அன்றில் அவனோ அத்தியாயம் இருபது. தீவனின் செயல்களை பற்றியே அந்த அலுவலகம் முழுவதும் பேச அதனை செவியில் கூட வாங்கிக் கொள்ள முடியவில்லை. காதால் கேட்பது பொய், கண்ணால் காண்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பார்களே, அதேதான் கரங்களில் எடுத்தாள் தமிழினி. தீவன் இவர்கள் பேசுவது போல் இருக்க மாட்டான். அவனின் குணம், கோபம் அனைத்தும் முரணாக இருந்தாலும் தன் மாமா அத்தையின் வளர்ப்பு இவ்விதத்தில் நிச்சயம் தப்பாகி போகாது. மனைவியே ஆனாலும் தன்னிடம் கூட முன்போ இப்போதோ ஒரு நாள் கூட தவறாக நடந்து கொண்டதில்லையே. அவன் நினைத்தால் எப்போதோ தன்னிடம் அவனின் உரிமையை எடுத்துக்கொண்டிருக்கிறான். அவனின் ஒரு தொடுகையாவது தவறாக இருந்திருக்கிறதா என்ன? இல்லையே. மனைவிடமே இப்படி என்றால் மற்ற பெண்களிடம் எத்தகைய கண்ணியத்தோடு நடந்து கொள்வான்? இத்தனை நாட்கள் நேராக கண்டவள் நானே இவர்களை போய் நினைக்க கூடாதென எண்ணினாள். இரவு நேரம் வீட்டில் தீவனுக்காக காத்திருக்க அவனோ இன்று தாமதமாக வருவேன் என்று குறுஞ்செய்திதான் வந்திருந்தது. சரி என்று அனைவரும் உண்டுவிட்டு அவரவர் அறைக்கு சென்றுவிட தமிழினிக்கு மட்டும் மனம் கேட்கவே இல்லை. அவனிடம் கூறிவிட்டால் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்வான். இப்படியே விட்டால் அவர்கள் இருக்க போகும் இரு நாளில் ஏதாவது பிரச்சனையை இழுத்துவிட்டு சென்று விடுவாள் நினைத்து காலிலே காத்திருந்தாள். ஒன்பது மணியை கடந்தும் அவன் வராது போக அப்படியே மெல்ல கண்ணயர்ந்தாள் தமிழினி. விழிமூடி சிறிது நேரம் சென்ற பின் உள்ளே நுழைந்த தீபன் ஹாலில் துயில் கொள்ளும் தன்னவளை கண்டவனுக்கோ மென்னகை உதிர்த்தது. எவ்வளோ அசையும் மன உளைச்சலும் இருந்தாலும் இவள் தன்னருகில் இருந்தால் அது மாயமாகி போனதைப் போல் ஓர் உணர்வு. அலுவலகத்தில் கூட அடிக்கடி இவளை காண்பதற்காகவே காரணம் இதுவே. முன்னே காற்றின் வேகத்திற்கு கீழே விழுந்து முகத்தில் படர்ந்திருந்த கூந்தலை மென்மையாய் அவளின் துயில் கலையாது எடுத்துவிட சட்டென விழி திறந்து விட்டாள். நீங்களா? எப்ப வந்தீங்க? விழிகளை கசக்கியவாறே எழுந்து அமர சற்று இடைவெளி விட்டு அதே சோஃபாவில் அவனும் அமர்ந்தான். நீ ஏன் இங்கு படுத்திருக்க? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தீபன். சொல்லு என்க. அப்போதுதான் அவன் உண்ணவில்லை என்பது நினைவுக்கு வர, நீங்க சாப்பிட்டுங்க நான் சொல்றேன் என்றதும் சரி என்றவனோ தன் அறைக்கு சென்று உடை மாற்றி வந்து உண்ண ஆரம்பித்தான். அதுவரை ஹாலிலே அமர்ந்து கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள். உண்டு முடித்து அவளை நோக்கி வர அதே நேரம் அவனின் கைபேசி ஓசை எழுப்பியது. எங்கோ பார்த்த அலைபேசி எண் போல் இருக்கவே ஹலோ என்றான். சார், நான் கிருத்திகா பேசுறேன். எனக்கு பயமா இருக்கு. இந்த ஹோட்டல்ல நான் என் கூட இருக்கிற பொண்ணு அவளோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டா. இங்க என்ன யாரோ சார் சார் பிளீஸ் கொஞ்சம் வாங்களேன். Room number two six five. படபடவென கூறிவிட்டு அழைப்பை துண்டித்துவிட அந்த குரலில் ஏதோ பதட்டம், தவிப்பு, பயம் அனைத்தும் புரிந்தது.
தீபனோ யோசனையோடு இருக்க, என்னாச்சு, யார் இந்த நேரம் கேட்டவாறு அவனின் அருகில் வர, ட்ரைனிங் வந்திருக்காங்கல்ல, அதுல ஒரு பொண்ணு, அவளோட பேர் என்ன? கிருத்திகான்னு நினைக்கிறேன். இப்போ என்ன அந்த பொண்ணுக்கு என்றதும் அவள் கைபேசியில் கூறிய அனைத்தையுமே கூறினான். என்னதான் எமர்ஜென்சியா இருந்தாலும் நான் எப்படி ஒரு பொண்ணு தங்கி இருக்கிற இடத்துக்கு போக முடியும்? யோசனையாய் கூறியவனுக்கோ முன்னிருந்தவரின் நினைப்பு வந்தது. ஹே, நீ கொஞ்சம் என் கூட வர்றியா? நானா? முடியாது, உங்ககிட்ட தானே சொன்னா, நீங்களே போங்க. ஏ, நீ யோசிச்சுதான் சொல்றியா? ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க என்றவளோ தன் அறைக்கு சென்று பின் அவனின் முன் வந்து நின்று, இந்தாங்க இதை பிடிங்க, இது ஆன்ல மட்டும்தான் இருக்கணும், ஆஃப் பண்ணவே கூடாது என்றாள். எதுக்கு இந்த மினி கேமரா? ஒருவேளை பொறாமப்படுறியோ என்க முறைப்போடு அக்னி பார்வை வீசினாள். சரி சரி, ஓகே ஓகே என்றவனும் அதனை தன் சட்டையில் பொருத்தி கொண்டு வீட்டினை விட்டு வெளியேறினான். சோஃபாவில் அமர்ந்திருந்தவளின் மனமோ நிச்சயம் இந்த பெண் ஏதோ செய்கிறாள், ஆனால் எதற்காக தீபனை மட்டும் குறிவைக்கிறாள்? யோசனையாய் நித்திரை துளைக்க அமர்ந்திருந்தாள். அதே நேரம் இங்கே அந்த பெண் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்தவன் அந்த அறையில் நண்பரை நம்பரை கண்டு அதன் முன் வந்து நின்று காலிங் பெல் அழுத்தி தமிழினி கூறியது போல் மினி கேமராவையும் ஆனில் வைத்துக் கொண்டான். சில வினாடி சென்று டோர் திறந்ததும் அவனை கண்டு நிம்மதியாய் மூச்சு விடுவது போல், சார் வந்துட்டீங்களா, வாங்க வாங்க உள்ளே அழைக்க அவனும் நுழைந்தான். என்னம்மா, என்ன பிரச்சனை, எதுக்கு என்ன வர சொன்னீங்க? தன்மையாய் அவளின் அறையை முழுவதும் வேடிக்கை பார்த்தவாறே கேட்க, யாருன்னு தெரியல, காலிங் பெல் அடிக்கிறாங்க, திறந்தா யாருமே இருக்க மாட்டேங்காங்க. பக்கத்து ரூம்ல போய் மத்த ட்ரெயினர்ஸ் கிட்ட கேட்டேன், எங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம இந்த லேண்ட்லைன் வேற யாரோ கூப்பிடுறாங்க, என்னென்னமோ பேசுறாங்க அசிங்கமா கூறியவளோ முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு விழிகளை கசக்கி அழ, சரிம்மா சரி அழாத, நான் என்னன்னு ரிசப்ஷன்ல கேட்டுட்டு வந்துடுறேன், அவங்களோட சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணா தெரிஞ்சிரும், அப்புறம் ஆக்ஷன் எடுக்கலாம். சரிங்க சார், இந்த ரூம்ல இருக்கவே பயமா இருக்கு, தப்பா ஏதாவது இருக்குமோன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்களேன் சார் என்றதும் அவளின் பயம் அழுகையை பார்த்து அவனும் மினி கேமரா எதுவும் இருக்கிறதா, வேற எதுவும் பொருள் இருக்கிறதா என சோதித்து பார்த்தான். அப்படி எதுவும் இல்லையேமா அந்த ரூம்ல, பாத்ரூம்ல என்றதும் அங்கேயும் பார்க்க செல்ல பட்டன அருகில் இருந்த தோழிகள் அனைவருக்கும் கைபேசியில் குறுஞ்செய்தி அனுப்பினாள். அங்கேயும் பரிசோதித்து பார்த்து வெளியே வந்தவனும், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல, வரவேற்புல சொல்லிட்டு வரேன், பயப்படாம தூங்குமா கூறி முடிக்க அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டது. சார் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கூறியவாறு அவனின் கரங்களை இறுக பற்றி கொண்டாள். ஒண்ணும் இல்ல, நான் போய் ஓபன் பண்றேன், யாருன்னு பாக்குறேன் கூறியவனோ சென்று திறக்க உடன் ட்ரைனிங் எடுத்த சில பேர் நின்றிருந்தனர். நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க? தீபன் கேட்க, நீங்க என்ன சார் இந்த ரூம்ல இவளோட அதை திரும்ப அவர்கள் கேட்டனர். சார் பிளீஸ் கிருத்திகா இருக்கரம் குவித்து சொல்ல வேண்டாம் என மறுக்க, சரி ஓகே பாத்துக்கோ, டேக் கேர் கூறிவிட்டு சென்று விட்டான். என்ன கிருத்திகா? தோழிகள் அவளிடம் கேட்டதும் ஒரு பெண்ணை அணைத்துக் கொண்டு ஒப்பாரி வைத்து அழ ஆரம்பித்தாள். சார் என்கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி இருக்க சொல்றாரு. இப்ப கூட சரியான நேரத்துக்கு நீங்க வரலன்னா நான் நான் என்று தேம்பி தேம்பி அழுது நாடகமாடினாள். பதினோரு மணி போல் மறுபடியும் இங்கே வீட்டுக்கு வந்த தீபன் இப்போது தமிழினி காலில் அமர்ந்திருப்பதை கண்டான். என்ன நீ இன்னுமா தூங்கல? என்னாச்சு அந்த பொண்ணுக்கு? எதுக்கு கூப்பிட்டாலாம்? என்ன பிரச்சனை? கிருத்திகா கூறிய அனைத்தையும் கூறவே, சரி சரி அந்த மினி கேமரா கொடுங்க, இது யாருக்கு தெரியாதுல்ல என்றதும், ஏ எதுக்கு இப்படி பண்ற, எதுக்கு இது? எனக்கு தெரிஞ்சு இத நீ பிளே பண்ணி பாப்ப, அப்போ என்ன சந்தேகப்படுறேன்னு தானே அர்த்தம். ஒன்னும் தேவையில்லை போங்க, ஆனா இத பத்திரமா நீங்களே வச்சுக்கோங்க கூறிவிட்டு கோபமாக மாடி ஏறி விட்டாள். அவளின் கோபம் குழந்தைத்தனம் கொண்ட இந்த செயல் புன்னகை உதைத்தவாறே நின்றிருந்தான். மறுநாள் அலுவலகம் கிளம்பிச் செல்ல அன்று தனக்கு வரப்போகும் ஆபத்தினை உணர்ந்து அன்று அழகாக கிளம்பிச் சென்றான். தன் அறையிலிருந்து வெளியே வர அதே நேரம் தமிழினியும் மேலே இருந்து கீழே இறங்கி வர இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த மினி கேமரா பத்திரம் கூறிவிட்டு டைனிங் டேபிள் உணவு உண்ண அமர இருவரும் சேர்ந்து பரிமாறினர். மங்களம். மாமா காணும் குளிச்சிட்டு இருக்காருமா. சரி அத்த. அம்மாடி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மறந்துடாம விளக்கு போட்டு போமா என்று தீபனை விளக்கு போட வைப்பதற்கு பதிலாக தமிழினியை விளக்கு போட வைத்தார். சரிங்க அத்த என்றவள் உண்டு முடித்து எழுந்து சென்றாள். அதனைத் தொடர்ந்து சில நிமிடங்களில் அவனும் சென்றுவிட இங்கே அலுவலகத்தில் தீபன் வந்த அரை மணி நேரம் கழித்தே தமிழினி வந்தாள். என்ன தீபன் சார், இன்னைக்கு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வித்தியாசமா தெரியுதே முன்னே வந்த ஒருவன் கேட்க, இன்னைக்கு ட்ரைனிங் வந்தவங்க போற நாள்ல ஃபைனல் டே, சோ அதான் கூறிவிட்டு தன் அறைக்கு சென்றான். தீபனோ யதார்த்தமாக கூறி சென்ற வார்த்தை தான் தமிழினியின் உள்ளே நுழைந்ததும் அதுதான் செவியில் விழுந்தது. எம்டியும் வருகை புரிந்திருக்க அன்று பரபரப்பாக அவரவர் வேலையை செய்து கொண்டிருந்தனர். சிறிது நேரம் ட்ரைனிங் எடுத்து பின் வந்தவர்களுக்கான ஐடி கார்டையும் கொடுத்து மொத்தமாக போட்டோ ஒன்றையும் எடுத்துக்கொண்டனர். இப்படியே நேரம் செல்ல கிருத்திகாவோ அமைதியாக கவலையாகவே இருந்தாள். அதனை கண்ட தீபன் அவளிடம் ஆறுதல் வார்த்தை வாழ்க்கை முன்னேற்றத்தை பற்றி பேச ஆரம்பித்தான். இந்த கம்பெனியோட catalogue book, office name, photo, T shirt எல்லாமே உங்களுக்கு போறதுக்குள்ள கொடுத்துருங்க. ஆமா, எது எங்க இருக்கு எம்டி கேட்க, எது சார்? இப்ப சொன்னல catalogue book, office name, photo, T shirt இதெல்லாம் என்னோட ரூம்ல தான் சார் இருக்கு என தீபன் வேகமாய் கூறினான். அப்ப போய் எடுத்துட்டு வாங்க, இப்பவே எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க என்றதும் சரி என்றவனோ, கிருத்திகா என் கூட ஹெல்ப்புக்கு வாங்க என அவளை அழைத்தான். பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே அவளை அழைத்திருக்க தயக்கத்தோடு நிற்கவே தோழிகளோ செவியில் ஏதோ கூற சரி என்று அவனின் பின்னே சென்றாள். ஹே தமிழினி, அங்க பாரேன். அருகில் வேலை பார்த்த பெண் இவளை உழுக்கவே நிமிர்ந்து பார்க்க இருவரும் அறைக்கு செல்வது புரிந்தது. விண்டோ டோரை மூடி வச்சிருக்காங்க. ச்சே, நான் இவரை போய் எவ்வளவு கௌரவமா நினைச்சேன், இவரும் எல்லார் மாதிரி தான் நிரூபிச்சு காட்டா இருப்பார் எங்கவே தமிழினிக்கோ அடக்க முடியாத அளவுக்கு கோபம். இப்ப எதுக்கு இவன் தேவையில்லாம இவளை கூட்டிட்டு ரூமுக்குள்ள போறான் நினைத்து கொண்ட தமிழினி பொறுமினாள். கிருத்திகா, are you okay? உள்ளே வந்த தீபன் அவளிடம் கேட்க, எஸ் சார். இங்க பாருங்க, எப்பவும் பொண்ணுங்க போல்டா இருக்கணும், எதுக்கும் பயப்படக்கூடாது, எந்த பிரச்சனை வந்தாலும் ஹேண்டில் பண்ற திறமை இருக்கணும், படிப்பு அறிவு இருந்தா போதுமா, இதுவும் வேணும். இந்த ஒரு வாரம் நான் ட்ரைனிங் எடுத்ததுல உங்களை நான் நல்லா வாட்ச் பண்ணியிருக்கேன். மத்தவங்கள கம்பேர் பண்ணும்போது நீங்க கிரேட், பெஸ்ட். ஆனா நீங்க உங்களோட பிரான்ச் ஆபீஸ்ல வேலை பார்க்க போறீங்க, அத மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்பதான் வேலைக்கு போறீங்க, கரெக்ட்? ஆல் the best, சக்சஸ்ஃபுல்லா உங்க லைஃப கொண்டு போங்க என்றதும் அவன் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டு தலையாட்டியவள் பட்டன அணைத்துக் கொண்டாள். எதிர்பாராத தீபன் திகைத்து, ஹே கிருத்திகா, என்ன பண்றீங்க, விடுங்க, முதல்ல விலகுங்க என்றவனோ விலக முயற்சி செய்ய அதே நேரம் கதவு திறந்தது. அதனை அவன் உணரும் முன்னே அவள் உணர்ந்து, இதை விடுங்க சார் என கத்தி அவனிடமிருந்து போராடி விலகுவது போல் இவர்களை கண்டதும் மேலும் அழுது கொண்டு வெளியே ஓடி வந்தாள். தன் தோழியை கண்டு அவளை அணைத்துக் கொண்டு கிருத்திகா அழ, சார் இப்ப நீங்களே பாத்தீங்க தானே என்ன நடந்ததுன்னு என்று ட்ரைனிங் வந்த பெண்கள் எம்டியிடம் புகார் கூறவே தீபனோ புரியாது நின்றான். ஒரு நொடியில் அங்கே கூட்டமே கூட உடன் தமிழினியும் கூடினாள். தீபன், என்ன இதெல்லாம்? நீங்க இப்படி ஒரு கேரக்டரா? உங்களுக்கு பெரிய பதவியை கொடுத்து ஆபீஸ் ரன் பண்ண சொன்னா நீங்க ஒரு சின்ன பொண்ணு கிட்ட போய் மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் ஆபீஸ்ல வச்சு. ச்சே! அற்பமாய் அவனை கண்டு கேட்க அங்கிருந்தவர்களும் அதே எண்ணத்தோடு தான் அவனை கண்டனர். வெளியே வந்த தீபனின் பார்வை அனைவரையும் கண்டு தமிழினியை கண்டது. அவளோ புருவம் உயர்த்தி என்ன இதெல்லாம் என கேட்க அவனோ இல்லை என தலையசைத்தான். அனைவரும் இந்த நொடி தன்னை தவறாக நினைத்ததை விட தமிழினியும் தன்னை தவறாக நினைத்து இவர்கள் கூறியதை நம்பி விடுவாளா என்ற எண்ணமே அவனின் மனதினை அரித்தது. இனி இந்த ஆபீஸ்ல உங்களுக்கு இடம் இல்ல, உங்களுக்கு நான் பிளாக் மார்க் கொடுக்கறேன். சார் இல்ல, நான் எதுவும் பண்ணல. அப்போ நான் கண்ணார பார்த்ததுக்கு இதோ இந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கிறதுக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்க தீபன்.
சார், நான் என்னைக்குமே தப்பான எண்ணத்தோட கூற வரும் முன்னே கிருத்திகாவுக்கு புதிதாக கிடைத்த தோழிகள் வாய் திறந்தனர். நேத்து கூட இந்த சார் கிருத்திகா தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்தாங்க ராத்திரி நேரம். அப்ப அவளோட ரூம்ல யாருமே இல்ல. அது மட்டும் இல்ல, இவளோட கையை பிடிச்சி துப்பட்டாவை பிடிச்சு இழுத்தது எல்லாமே நாங்க இங்க இருக்கிற எல்லாருமே கண்ணார பாத்திருக்கோம். சப்போஸ் நேத்து நாங்க இவளோட ரூமுக்கு போகாம இருந்திருந்தா? அதற்கு மேல் அந்த பெண்களுமே கூற முடியாது நிற்க, போதுமா, நான் நம்புறேன், இனி நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், ராஸ்கல், படிச்ச ஃப்ராடு, பொறுக்கி என்றவரோ அவரின் சட்டையை பற்ற வர முயற்சிக்க அதனை கண்ட தமிழினியோ தடுக்க முயன்றாள். ஹே தமிழினி, என்ன பண்ற? விடு வசந்த், தப்பே பண்ணாதவங்க ஏன் முன்னாடி அவமானப்பட என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது கூறியவளோ வேகமாய் நிறுத்துங்க சார் கத்திக்கொண்டு முன்னே வந்து நின்றாள். தன் முன் தன்னவனின் சட்டையை மற்றவர் பட்ட விடுவாளா என்ன? தமிழினி தன்னை காக்க நினைத்து அவளின் வேலை போய் விடுமோ என்ற எண்ணம் நொடியில் தோன்ற தீபன் அழைக்க அவனை ஒரு பார்வை பார்த்து ஈமை மூடி திறந்தாள். அதிலே அவனுக்கு புரிந்தது தன்னை இவள் நம்புகிறாள், இது போதும், இனி யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன என்று நினைப்போடு நின்றான். நீங்க இப்ப என்ன சொல்ல போறீங்க தமிழினி? மத்தவங்க சொல்றத வச்சு கேட்டுக்கிட்டு நீங்க இவருக்கு தண்டனை கொடுக்க கூடாது. இவங்க எல்லாரும் ட்ரைனிங் இப்ப வந்தவங்க. இதுக்காகத்தான் சார் நாங்க பயந்துகிட்டே சொல்லாம இருந்தோம். ஆனா நீங்க இப்ப பாத்தீங்க தானே சார்? என்ன கிருத்திகா, நீயே சொல்லு, நீ தானே ரொம்ப பாதிச்சிருக்க அவர்கிட்ட, நீ சொன்னாதான் இவங்க எல்லாரும் நம்புவாங்க, நாங்க இருக்கோம், தைரியமா சொல்லு. தோழிகள் கூறவே அழுகையோடு நின்றிருந்த ரித்திகா அங்கிருந்தவர்களை கண்டாள். உண்மை என்னன்னு சரியா சொல்லுங்க கிருத்திகா, இல்ல நான் சொல்ல வேண்டியதான் இருக்கும், பாத்துக்கோங்க, யோசிச்சு சொல்லுங்க உண்மைய என்று முறைத்த பார்வையோடு கரம் கட்டி நிமிர்வோடு அவளை கண்டு கூறினாள் தமிழினி. நன்றி.